ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிராகன் மூவியோடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். எஸ், 100 கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய படம் தான் டிராகன். இது பிரதீப் ரங்கநாதன் அவருடைய இரண்டாவது படம். ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த படத்தோடைய கதை வந்து உங்கள் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. ஆனால் 10 நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. ஸோ அதாவது டிராகன் இந்த படத்தில் வந்து ஒரு காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் காலேஜில் வந்து பயங்கரமாக வந்து செட்டப் பண்ணுறான். படிப்புங்கிறது சுத்தமாக வந்து கவனத்தில் எடுத்துக்க மாட்டேங்கிறான். எக்ஸாம்ஸில் ஃபுல்லாகவே அரியராகவே வந்து கண்டினியூ வைக்கிறான். கிட்டத்தட்ட 48 அரியர்ஸை வந்து வச்சுருக்கிறான். அப்படி வச்சுருக்கக்கூடியவன் ஒரு காலேஜை முடிக்கிறான். ஆனால் காலேஜை முடிக்கும்போது எந்த டிகிரியுமே வந்து அவனுக்கு கிடைக்கல. ஏன்னா 48 அரியரோடு தான் அவன் வெளியே போகிறான். அப்படி போகும்பொழுது அதுக்கப்புறம் அவனோட லைஃப்பில் வீட்டுக்கு தெரியாமல் வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறான். அப்படி வேலை செய்கிறேன்னு சொல்கிறவன் ஒரு கட்டாயத்துக்கு வேலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அப்படி போகும்பொழுது அவன் வந்து சீட் பண்ணி தான் ஒரு கம்பெனிக்கு வந்து போக வேண்டியதாக இருக்குது. அதாவது எல்லாமே நான் டிகிரி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிகிரி வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறான். போனதுக்கப்புறம் என்ன நடக்கு, அவன் 48 அரியரையும் கிளியர் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்படி வரும்பொழுது அவன் கிளியர் பண்ணானா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய ஒரு ஒன்லைன். உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக எல்லாருமே பிடிக்கிற மாதிரி, எல்லாருமே ரசிக்கிற மாதிரி, எல்லாருமே வந்து அதை ரிக்ரெட் பண்ணுற மாதிரி. ஸோ யாராக இருந்தாலும் என்ன தப்பாக இருந்தாலும் அதை வந்து மன்னிப்பு கேட்கணும், தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவன் திருந்துற மாதிரி. ஸோ அனைத்து வகையான ஒரு கலவையான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய படமாக இந்த டிராகன் படம் இருக்குது. நிச்சயமாக வந்து இந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, இந்த காலம் எப்போமா இருந்தாலும் சரி, இந்த படம் எல்லாருக்குமே வந்து உதவக்கூடிய ஒரு படம் தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். நிச்சயமாக வந்து இந்த படத்தை வந்து பாருங்கள். இந்த படம் 100 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய முதல் படத்துலேயும் 100 கோடி, இதுலேயும் 100 கோடி ஸோ அப்படின்னு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வசூலை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. சிறப்பான தரமான சம்பவங்களை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கு நமது சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.